வணக்கம் நேர்களே. Salem 3 ரோடு. இந்த இடத்துல 30 அடி ரோட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடங்க வடக்கு பார்த்தா வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டு மனை மூணு ரோடு. இந்த 3 ரோட்டுகிட்ட அபிராமி கார்டனுங்க. அபிராமி கார்டனில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட அளவு 30க்கு 40ங்க. மொத்தம் 1200 சதுரடி. வடக்கு பார்த்த திசையில் இருக்குங்க. இது ரோடு 30 அடி ரோடுங்க. drainage இருக்குது. ரோடு பாருங்கள், தார் ரோடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் வீடுங்க இருக்குதுங்க. பேக் சைட்லேயும் வீடுங்க நிறையா இருக்குது. 3 ரோடு. இந்த இடம்லாம் ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்கிற இடங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு போகுங்க இந்த இடம். வீடு கட்டியும் குடி வரலாம். வீடுங்க பக்கத்துலலாம் நல்லா பெரிய பெரிய வீடுங்க தாங்க கட்டியிருக்காங்க. இதனோட ரேட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 5000 ரூபாய் சொல்கிறாங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க உடனடி கிரையம் அப்படின்னாக்கா இந்த ரேட்டுலேருந்து இன்னும் குறைச்சி கொடுப்பாங்க. உட்காந்து பேசுனா கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க. சூப்பரான இடத்துல இந்த வீட்டு மனை வந்திருக்குங்க. மொத்தம் 30க்கு 40 அளவில் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடங்க. வடக்கு பார்த்ததுங்க. வடக்கு பார்த்த திசையில் இருக்குது. 30 அடி ரோட்டில் இருக்குங்க. இது 3 ரோடு அபிராமி கார்டனில் இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 5000 ரூபாய் சொல்கிறாங்க. இது negotiable. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile number தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள்.
சாரி, இந்த இடத்த வந்து.
பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.